நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் Silencer பற்றி சில செய்தி துளிகளை தான் வந்து பார்க்க போகிறோம். Silencer வந்து மாற்றலாமா லீகலாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, Silencer வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். லீகல் அப்படின்னா ஆர்டிஓ கிட்ட பெர்மிஷன் வாங்கி நம்ம பண்ணோம் அப்படின்னா அது லீகலாக தான் இருக்கும், மாற்றலாம். அவருக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Silencer மாற்றினா Mileage குறையும் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக Mileage வந்து குறையும், பெரிய அளவில் வந்து குறையாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் குறையலாம், அதற்கு மேலே வந்து குறையாது. சரி, ஏன் Mileage குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக Bike வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டு வராங்க. Silencer அப்படிங்கிறது பைக்குக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ட சாப்பாடு வந்து வெளியில் போகாமல் வயிற்றுலே தங்கிருச்சுன்னா நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியாது. சாப்பிட்றோன்னா அது வெளியில் போகணும், அடுத்த நாள் அப்போ தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் பைக்கில் வந்து ஏர் ஃபில் மிக்சர் உள்ளே போகுது, எரியுது அப்படின்னா அது வெளியில் போகணும். ஸோ எக்ஸாஸ்ட் அப்படிங்கிறது முக்கியம். எக்ஸாஸ்ட் நல்லா இருந்தால் தான் பைக்கோட Mileage, பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு Bike வந்து டிசைன் பண்ணும்பொழுது தியரட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இன்லெட் நடக்கும், அப்புறம் கம்ப்ரெஷன், அப்புறம் பவர் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் எக்ஸாஸ்ட்டு. இது வந்து தியரட்டிக்கல். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே இன்லெட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாஸ்ட்டும் ஓப்பனில் இருக்கும், இன்லெட்டும் ஓப்பனில் இருக்கும். இதுதான் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும் பொழுது ஏர் ஃபியூல் மிக்சர் எவ்வளோ வேகத்தில் உள்ளே போகணும், எரிஞ்ச ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து எக்ஸாஸ்ட் வந்து எவ்வளோ ப்ரெஷரில் வெளியில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த டைமிங்கில் தான் போகும், எவ்வளோ வேகத்தில் போகும், எவ்வளோ ஃப்ளோ இருக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணியிருப்பாங்க இன்ஜினியர்ஸு. இப்போ அந்த வேகத்தில் போகும்போது நமக்கு பிரச்சனை வராது, Mileage எல்லாம் கரெக்டாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ட்ரு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, Silencer Silencer ஆல்ட்ரு பண்ணுறோம் அப்படின்னா நார்மல் சைலன்சரை விட ஆல்ட்ரு பண்ண சைலன்சரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ வந்து ரொம்ப ஃப்ரீயாக போகும். ஏன்னா அப்போ தான் நாய்ஸ் சவுண்டு வரும் அப்படிங்கிறதுக்காக எந்த விதமான தடையுமே இல்லாமல் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ இன்லெட் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் வரும், வெளியே போகிற எக்ஸாஸ்ட் பார்த்தீங்கன்னா அதை விட வேகமாக வெளியில் ஃப்ரீ ஃப்ளோவாக போகும். ஸோ அந்த மாதிரி போகும் பொழுது ஒரு சில ஏர் ஃபியூல் மிக்சர் வந்து எரியாமல் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா Silencer ஆல்ட்ரு பண்ணால் அதிக அளவில் Mileage டிஃப்ரென்ஸ் வராது. அதிகபட்சம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் வேணால் வரலாம், அதற்கு மேலே வராது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பைக்குகள் வந்து ரெண்டு Silencer இருக்கும், கார்களெல்லாம் ரெண்டு Silencer இருக்கும். நிறைய பேர் வந்து பைக்கில் வந்து ரெண்டு Silencer இருக்க மாதிரிலாம் ஆல்ட்ரு பண்ணலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பொதுவாக ரெண்டு Silencer இருக்குது அப்படின்னா ரெண்டு பைப்பு, எக்ஸாஸ்ட் பைப்பு வந்து ரெண்டு இருக்கும். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்போர்ட்ஸ் பைக்குகள் வந்து ரெண்டு சிலிண்டர் இருக்கும், ரெண்டு சிலிண்டர் இருக்கும், அந்த பைக்கோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும், பவர் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரே ஒரு எக்ஸாஸ்ட் பைப் கொடுத்தாங்கன்னா நாய்ஸ் அதிகமாக வரும், எக்ஸாஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியில் போகாது, ஃப்ளோ வந்து கரெக்டாக வராது. அதற்காக தான் ரெண்டு எக்ஸாஸ்ட் பைப் வந்து கொடுப்பாங்க. ஸோ நார்மல் பைக்குக்கு ரெண்டு எக்ஸாஸ்ட் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. நமக்கு வேணால் எனக்கு Bike அழகாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நான் மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கேரளாலலாம் வந்து எக்ஸாஸ்ட் Silencer வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து தற்காலிகமாக வந்து கேன்சல் பண்ணிடுவாங்களாம். வேறு ஒரு Silencer போட்டிருக்கீங்க, உங்களை பார்த்துட்டார் போலீஸ் அப்படின்னா அவர் பிடிச்சி வந்து ஒரு மூணு மாதம் வந்து ஆர்சி புக்கை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்களாம். அந்த மூணு மாதத்துக்குள்ளே நம்ம சைலன்சரை மாற்றிட்டு திரும்ப பழைய Silencer போட்டோம் அப்படின்னா அந்த கேன்சல் ஆனதை திரும்பி கொடுத்துருவாங்களாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து பர்மனெண்ட்டாக ஆர்சி புக்கை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து கொண்டு வர போகிறாங்களாம் கேரளாவில். இதே மாதிரி வந்து தமிழகத்துலேயும் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பைக்கில் வந்து Silencer ஆல்ட்ரு பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. பைக்கோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும், பவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே எல்லாமே வந்து நல்லா இருக்கணும், லாங் லைஃப் வரணும் அப்படிங்கன்னா எந்த விதமான ஆல்ட்ரேஷனும் பண்ணாதீங்க. இல்லை எனக்கு வந்து Bike லைஃபு மற்றபடி மைலேஜ் இதை விட Bike வந்து நல்ல லுக்காக இருக்கணும், எனக்கு ஆல்ட்ரேஷன் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. லீகலாக பண்ணிங்க அப்படின்னா பிரச்சனை வராது. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.